Tamil astro life நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சி 2025க்கு உண்டான பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள், சில ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது, சில ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, ஒரு சில ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் நீங்க செய்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு வெளிவருவதற்குண்டான ஒரு நேரங்களாக இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான்றது பாவ கிரகம். இது பாவ கிரகமான அந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது மீன ராசிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகின்ற மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சுமார் 8:17 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் ஜென்ம சனியாக இருக்குது. அடுத்து மேஷ ராசி அன்பர்களுக்கு விரய சனி. இந்த ரெண்டு ராசி அன்பர்களும் தான் இந்த காலகட்டத்துல மிகவும் ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த சனி பகவான் சொன்னோம்னாலே பாவ கிரகம், அடுத்து மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம். ஒரு ஸ்லோவா எல்லா வேலையும் செய்யறாங்கன்னாலே அவங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த மெதுவாக நகரக்கூடிய கிரகம் 2.5 வருடங்களுக்கு இந்த மீன ராசியில பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இந்த 2.5 வருடங்கள் சொல்லும் போது, அதாவது 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த மீன ராசியில் சனி பகவான் இருக்க போறாரு. இந்த விரயஸ்தானத்தில் கால புருஷனுக்கு விரயஸ்தானத்துல இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அவர்கள் நினைத்த மாதிரி அந்த மாதிரி. ஏன்னா சனின்றவர் கர்மகாரகன். கர்மகாரகன் சொல்லும்போது நம்ம என்ன பாவ புண்ணியம் செய்யறோமோ அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பலன்களை மாற்றி அமைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுதோ அதுதான் நம்மளுக்கு விளைவாக வரப்போகுது இந்த சனி பெயர்ச்சியில. அதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சனி பெயர்ச்சியின் மூலமாக எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வரப்போகுதுன்றத தெரிஞ்சுப்பாங்க. கடக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்வது பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்களுக்கு அஷ்டம சனியின் பிரச்சனை அப்படின்றது இந்த 2.5 வருடத்துல முழுமையாக குறைஞ்சு விடும். பாக்கியஸ்தானம்ன்றது 8ஆம் இடத்திற்கு அடுத்த ஸ்தானம். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க அஷ்டம சனியில பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா, அதுதான் நான் முதல்லயே சொல்றது. அந்த சனி பகவான்றது பாத்தீங்கன்னா மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம், குளிர்ந்த கிரகம். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம என்ன நினைக்கிறோம், சனி பெயர்ச்சி ஆன உடனே மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆனார்னா எனக்கு 30ஆம் தேதி கடன் பிரச்சனை முடிஞ்சிடணும், எனக்கு அட்லீஸ்ட் அந்த 30ஆம் தேதி முடியலையா அட்லீஸ்ட் ஏப்ரல் மேலேயாவது முடிஞ்சிடணும் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி, சனி கிரகம் பாத்தீங்கன்னா மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம். அதனால நம்மளும் எப்போதுமே என்ன பண்ணணும், எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் குறைந்த அளவுல வச்சிருக்கணும். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இது மெயினா நான் சொல்லக்கூடிய அறிவுரைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜோதிட ரீதியாக நம்ம உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு, நல்ல வளர்ச்சியை கொடுக்க போற, நீங்க வந்து உலகத்திலேயே நீங்க தான் அம்பானிக்கு அடுத்து, அந்த மாதிரி எல்லாம் நிறைய சொல்ல முடியும். ஆனா அது அந்த மாதிரியான வளர்ச்சியை கொடுக்காது. மிகவும் ரொம்ப ஸ்லோவா தான் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வளர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பா நீங்க பட்ட துன்பத்திலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த சனியினுடைய பெயர்ச்சி. இந்த கடக ராசி என்பவர்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள். இந்த கடகராசி என்பவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா வெண்மையான ஒரு மனத்தை கொண்டவர்கள். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன். இது கடக லக்ன அன்பர்களுக்கும் பொருந்தும் அன்பர்களே. அதனால நீங்க கடக லக்னம் அன்பர்களாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த பலன்கள் முழுமையாக 100% பொருந்தும். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரனை போல முழு நிலவை போல மிகவும் அழகாக மற்றவர்களிடம் சிரித்து பழகக்கூடியவர்கள். அதே சமயத்துல மற்றவர்களிடம் அதிகமாக ஏமாறக்கூடியவர்களும் நீங்களாக தான் இருப்பீங்க கடகராசி என்பவர்கள். ஏன்னா உங்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலு நடக்கக்கூடியவர்கள். அதே சமயத்துல மற்றவர்களிடம் ஒரு வேறுபாடு காணாமல், வேற்றுமை காணாமல், ஒரு வீட்டிற்கு வந்தா கூட அவங்கள ஒரு விருந்தோம்பலா நல்லா உபசரிச்சு அனுசரித்து செல்பவர்கள் நீங்க கடகராசி என்பவர்கள் தான். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு உங்களை சார்ந்து இருந்தவர்கள் அஷ்டம சனியின் பொழுதுல எப்படி இருந்தாங்க, அதை தான் அந்த கடகராசி, அதாவது அந்த சனி பெயர்ச்சி அஷ்டம சனி உங்களுக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்திருக்கு. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பக்கம், ஆனா உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுடைய மனைவி யார், கணவன் யார், அம்மா அப்பா யாரு, தம்பி தங்கைகள் யாரு, அண்ணன் தம்பி யாரு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுக்காரர்கள் யாரு, ஏன் சக நண்பர்கள், நீங்க உயிருக்கு உயிராக பழகக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாரையுமே உங்களுக்கு ஒரு முழுமையாக முகத்திரையை கிழித்து காட்டக்கூடியது இந்த சனியினுடைய பெயர்ச்சி தான். அதனால இந்த சனி பெயர்ச்சினால நீங்க 50% கெடுபலன்களை அனுபவிச்சாலும் 50% நல்ல பாடங்களை அனுபவித்த அன்பர்களாக தான் இருப்பீங்க நீங்க. அதனால நீங்க ஒன்னும் பிரச்சனையே இல்லை. உங்களுடைய வளர்ச்சிகள் கண்டிப்பாக இந்த 2.5 வருடங்களுக்கு இருக்கு. இந்த 2.5 வருடங்களின் மூலமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீங்க இழந்த இழப்புகள், நீங்க சாதாரணமா எதையுமே இழக்கல. தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு 3 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடகராசி அன்பர்கள் வேற, இப்போ 2024 டிசம்பர்ல பார்க்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் வேற. அந்த அளவுக்கு உங்களுடைய தொழிலாகப்பட்டது மிக பெரிய அளவுல சேதாரத்தை சந்தித்த தொழிலாக தான் இருக்கும். சில பேர் வட்டிக்கெல்லாம் விட்டுருப்பீங்க, அந்த பணம்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. அவ கொடுத்தவங்க கிட்ட பணம் கேட்டா ஆள் அட்ரஸ காணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு போன் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உங்களுடைய பணத்தை நீங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு தானே கொடுத்தீங்க, உங்களுக்கு பழகிய நண்பர்கள் சொல்லிட்டு தான் கொடுத்தீங்க, உங்களுடைய உறவினர்கள், அதாவது மனைவி சம்பந்தப்பட்ட உறவினர்கள், கணவன் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் தான் சொல்லி கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு உங்களுக்கு அந்த பணமாகப்பட்டது எங்க திரும்பி வருமா வராதான்ற ஒரு குழப்பமே ஜாஸ்தியா இருக்கும். எதனாலலாம் இந்த கடகராசி அன்பர்கள், ஏன்னா நீங்க சிறுக சிறுக சேமித்த பணம் உங்களுடைய அந்த அஷ்டம சனியில நம்மளுக்கு தேவையில்லாம விரயம் ஆயிடக்கூடாதே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நீங்க மற்றவர்களுக்கு கொடுத்தீங்க. மற்றவர்கள் நல்ல உங்களை பயன்படுத்தி கொண்டார்கள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை சுற்றி இருக்கிறவங்க இந்த கடகராசிய நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா நிறைய திறமைசாலிகள், நல்ல ஒரு வேலை செய்யக்கூடிய கடினமான உழைப்பாளிகள், இப்படிப்பட்ட பல்வேறு திறமைகளை பெற்ற இந்த கடகராசி அன்பர்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலைன்னா வேற யாரும் யூஸ் பண்ணிப்பா அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் உங்களை சார்ந்தவர்கள் மிகவும் பயன்படுத்தி கொள்பவர்களாக தான் இருப்பார்களே ஒழிய, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா உங்களை வந்து திரும்பி பார்க்க போறாங்களா? பார்க்கவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு உங்களை சார்ந்தவர்கள் உங்களை ஏமாற்றும் அளவிற்கு நீங்க தான் நடந்துகிட்டீங்க, நீங்க தான் ஏமாந்து இருக்கிறீங்க. அது உங்களுக்கு தான் வழியை கொடுத்திருக்கு. அதுல இருந்து வெளியில வர வைக்கிறதுக்கு அந்த சனி பகவான் முழுவதுமாக உதவி செய்ய போறார். பாக்கியஸ்தானத்துல இருக்க போறார். நீங்க சேமித்து வைத்த பாக்கியஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா நீங்க சேமித்து வைத்த புண்ணியங்கள், நீங்க யாருக்காவது தானம் தர்மம், ஏழைகளுக்கு உதவி செய்வது, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, படிப்பில்லாதவர்களுக்கு படிப்பு செலவு கொடுப்பது, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண செலவை செய்வது, இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல காரியங்களுக்கு நீங்க செய்திருந்தீங்கன்னா அந்த புண்ணியமாகப்பட்டது அந்த 9ஆம் இடத்தில் சேமிப்பாக இருக்கும். அந்த சேமிப்பை நோக்கி தான் இந்த சனி பகவான் பயணிக்கிறார். அந்த சேமிப்பாகப்பட்டது உங்களுடைய சனி பகவான் மூலமாக இந்த 2025ல இருந்து 2.5 வருடங்களுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு அளவலாவிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். குடும்பம் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறீங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு சின்ன பேச்சுவார்த்தை, ஒரு 6 மாதம் தான் கல்யாணம் ஆகி என் கூட சேர்ந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 பேருமே புரிஞ்சிட்டோம். இன்னைக்கு நேரத்துக்கு யாருமே நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது இல்லை. எனக்கு திரும்பியும் அந்த வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள், பிரிந்திருந்த தம்பதியர்கள் மீண்டும் சேருவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா தடையான திருமணங்கள் இந்த ஏற்பாடு வாய்ப்புகள் வருவதற்கும் எல்லாமே ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். திருமண தடைன்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு எளிமையான ஒரு விஷயமா ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு தடைகள், ஒரு திருமணத்தை ஏற்பாடு பண்றோம், திரும்ப நிக்குது, திரும்பியும் நம்ம ஒரு நல்ல தெய்வத்தெல்லாம் பலமா வச்சுட்டு திரும்ப ஏற்பாடு பண்றோம், திரும்பியும் நிக்குது. இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையவே உங்களுக்கு மரத்து போயிடுச்சு. எப்படி ஒரு அடி மேல அடி ஒரு விழுந்த இடத்துலயே விழும்போது அந்த இடமாகப்பட்டது நமக்கு மரத்து போகுமோ, அந்த மாதிரிதான் உங்களுடைய இதய வலியும் உங்களுடைய மன வலியும் மரத்து போகின்ற ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க நீங்க கடகராசி என்பவர்கள். இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரம். கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் இந்த சனி பகவான் பொறுமையாக நிதானமாக இருந்து அவருடைய பலன்களை கொடுக்க போறார். அதே அளவுக்கு நீங்களும் பொறுமையை கையாளுங்கள். ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. யாராவது உங்களை ஒரு சொல்லிட்டாங்கன்னா உங்களால அந்த துக்கம் உங்களை தொண்டை அடைக்கும். அந்த அளவிற்கு ஒரு மனவேதனைப்படுபவர்களாக இருப்பீங்க. நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க? ரொம்ப பொறுமையா இருங்க. உங்களை பற்றி யாரு வேணாங்கன்னா என்ன வேணாலும் சொல்லட்டும், அதை பத்தி நீங்க கவலையே படாங்க. நீங்க உங்களுடைய வேலைகளை முயற்சி செய்து செஞ்சுக்கிட்டே வாங்க. வேலை இல்லையா கண்டிப்பா முயற்சி செய்து தேடிக்கிட்டே வாங்க. அந்த வேலை கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு இடமாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடமாற்றமும் உங்களுக்கு ஒரு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நேரம். அஷ்டம சனியின் பொழுது நிறைய வேலைகளை இழந்திருக்கிறீங்க. வருமானம் இல்லாமலாம் 6 மாசத்த காலத்தை தாண்டி இருக்கிறீங்க. அது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு காலம். நீங்க அங்க என்ன தொழில்னாலும் செய்யலாம், எந்த வளர்ச்சினாலும் பண்ணலாம். வேலை சம்பந்தமாக நிறைய வளர்ச்சிகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. அங்க சொந்த வீடு அமைப்பதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு உண்டான எல்லா நற்பலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது கடகராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. கடகராசி பெண்கள் இந்த காலகட்டத்துல நீங்க சுயமாக முயற்சி செய்து சொந்த தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு நேரம். நீங்க போராடிக்கிட்டே இருக்கிறீங்க, நான் ஏதாவது செய்யணும், நான் ஏதாவது செய்யணும், என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமாக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும்ன்ற ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கு. அது எல்லாமே நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சாரப்படி திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்திருக்கிறோம். உங்களுடைய ஜாதக பலன்களையும் தசாபதி பலன்களையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.